ஒரு நாள் இரவு எந்தவித முன்னறிவித்தலுமின்றி இந்த கரண்ட் வந்து டக்குண்டு கட் ஆயிட்டது. உண்மைக்குமே சொல்லப்போனால் எப்பயாச்சும் ஒரு இரவு பொழுதில் கரண்ட் கட் பண்ணும் பொழுது தான் ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு நாங்கள் திரும்புகிறோம் அப்படின்ற எண்ணம் எனக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கும். இதுக்கு முன்னாடியே நான் சமைக்க மறந்து போயிட்டேன், ஏதாவது வெளியில் வாங்கி எடுப்போம் அப்படின்றது தான் என்னுடைய யோசனையாக இருந்தது. அதுதான் அவருடைய விருப்பமாகவும் இருந்தது. அப்போ கரண்ட் வேறு போக எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டு நிலா வெளிச்சத்தில் இருந்து நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு எப்பவும் பிடிச்ச சூரியன் எஃப்எம்மில் பாட்டை கேட்டுக்கொண்டே நாங்கள் போன இடம்தான் திருக்கோயிலில் இருக்கிற கிமிஷா ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட் பற்றி சொல்லணும் என்றால் ரொம்பவே அழகான ஒரு ரெஸ்டாரண்ட். கரண்ட் இருந்தாலும் இல்லாட்டியும் ரெண்டு சூழலையும் ஒவ்வொரு விதமான அழகை காட்டக்கூடியது. இங்கே சாப்பாடுமே பரவாயில்லை, அப்போ போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் எங்களோட டைம் வந்து நாங்கள் போன உடனே அங்கே கரண்ட் வந்துட்டுது. இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு இருந்து சாப்பிட வலிக்கிட்டோம். இப்போல்லாம் ஏனோ தெரியலை, எனக்கு நைட் டைமில் டீ குடிக்கிறதென்றால் சரியான விருப்பம். அதனால் நான் சாப்பிடலை, நான் டீ தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த டீயை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் உண்மைக்கும் வீட்டில் அம்மா போட்டு தர ஒரு ஆங்கர் டீ மாதிரி தான் அது இருந்தது. நல்லா இருந்தது. அது மசாலா டீ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணேன். நான் நார்மலாக தான் இருந்தது அந்த டீ, ஆனால் நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. லோஜன் வந்து mix fries mix fried rice வந்து ஆர்டர் பண்ணியிருந்தார். அவருக்கும் அது பிடிச்ச மாதிரி தான் இருந்தது. அப்போ நிறைய விஷயங்கள் பேசிக்கொண்டே நாங்கள் அதை சாப்பிட்டு கொண்டிருந்தோம். பிறகு ஒரு மாதிரியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவும் அந்த சூழலை என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் பேசினோம், கொஞ்சம் சண்டை போட்டோம். இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு பத்து மணியை போல் நாங்கள் திரும்பவும் வீட்டை வந்து சேர்ந்தோம். ஆனால் நிறைய நாளைக்கு பிறகு கரண்ட் இல்லாத நேரம் ஒரு ட்ரைவ் போயிட்டு ஒரு சாப்பிட்டது வந்து நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது.